ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எங்கே வந்து ஹாப்பி பொங்கல் இப்போ எழுதுறாங்கன்ட்டு. யார் வீட்டில்? இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹாப்பி பொங்கல். அதேமாரி இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. பார்க்கலாம், நீங்கள் போடுற கோலத்தை இன்னும் கொஞ்ச நேரம் எங்கள் அம்மா பார்க்குறான், என்ன இந்த வாசலில் என்னமோ நடக்குது, இது இவ்வளோ நேரம் கவனிக்கலையேன்ட்டு.
லெக்கியம்மா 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 கோலம் நல்லா இருக்குதா லெக்கியம்மா சொல்லிட்டு போங்க லெக்கியம்மா.
லக்கியம்மா உங்களுக்கு தான் கோலம்.
லெக்கியம்மா கோலத்தை பாருங்க நல்லா இருக்குதா? அட சொல்லிட்டு போ லெக்கியம்மா. ஏய் சொல்லிட்டு போ. ஏய் கஷ்டப்பட்டு உங்க வீட்டுக்கு தான் போட்டுட்டு இருக்கிறேன். லெக்கியம்மா நில்லு, செல்லம் கொஞ்சாத, பதில் சொல்லிட்டு போ.
லக்கியம்மா நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? ஒரே ஆட்டை ஆட்டிட்டு போயிட்டான். பிள்ளைங்களா நீங்களாவது வந்து சொல்லுங்கள்.
டப்ளிமாக்கு பிடிச்சிருக்குது என் கோலம்.
ம்
வந்து எனக்கு ஹேண்ட்ஷேக் கொடுத்துட்டு போயிட்டா.
ம் இப்போ மீ இங்கெல்லாம் ஹாப்பி பொங்கல் போட்டேன். மின்சி மின்சி வீட்டுக்கு
மிஞ்சி வீடு அதுதான்.
மின்சி இங்க வா. மின்சிக்கு வேறு ஒரே கோவமாக இருக்கிறாங்க, வீட்டை விட்டு போகிறேன்னு வேற சொல்கிறான்.
சாமி சாமி கோச்சிக்கிட்டு எதுவும் பண்ணாது தங்கமே.
அங்கே பாரு போகிறான். மின்சி மின்சி வாங்க, உங்களுக்கும் கோலம் போடுறாங்களா உங்கள் வீட்டுக்கும்?
உம் எப்படி
வேறு டிசைன் பார்டர் வேறு. அடடடடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க பொங்
சாமி இது என்ன கோலமா தங்கம்? நீ காட்டு.
ஆ ஆ
இது இது இதெல்லாம் கோலமா பார்த்து சொல்லு தங்கம். இது கோலமா அது கோலமா?
இதுவும் நல்லா தான் இருக்குது.
சாமி இங்க பாரு, இது ரெண்டுத்துல தொடு. இது இது நல்லா இல்ல. இங்க பாரு, இங்க பாரு. ஏய்
அம்மா போட்ட கோலத்தையே நீ வந்து இது சொல்கிற நல்லா இல்லைன்ட்டு அப்படின்னு அவள் டென்ஷன் ஆகுறா.
எங்க பாரு மின்ச்சி, அப்படியே தெளிச்சு விட்டுருவேன். பண்ணிட்டா
சரி வேணாம் வேணாம்.
சாமி சொல்லு சாமி, இது என்ன கோலமா என்னன்னு சொல்லு. நல்லாவே இல்லை தானே?
ஏ இதுக்கு கலர் அடித்தா என்ன பாப்பா?
ஆ வாய்ப்பு இல்லப்பா.
ஆ வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை. பிரியாணி செஞ்சு செஞ்சு தரேன்.
பொங்கல் அதுவும் பிரியாணி கேட்குறியே.
பொங்கல் செஞ்சு அவங்களுக்கு வெய்யி.
ஆ
ஏன்னா இன்னைக்கு மாட்டு பொங்கலா?
ஓ, நாளைக்கு தான் உங்களுக்கு பொங்கல் வைக்கணும்.
சரி, எதா இருந்தா என்ன?
ஆ நாளைக்கு உங்களுக்கு பொங்கல் வச்சு தரேன், மாட்டுப் பொங்கல்.
உனக்கா என்னை பார்த்தா நான் மாடு மாதிரி தெரியுதா?
ஒரு நிமிஷம் கை கொடு, கை கொடு பாப்பா, ஒரே நிமிஷம் கை கொடு.
நீ ஒன்றும் கையெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
Happy birthday, advance happy birthday. நாளைக்கு உங்களுக்கு பர்த்டே.
என் மிஞ்சி நீங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க, நீ எங்க அங்க விளையாண்டுட்டு இருக்க? இரு
நாளைக்கு மாட்டுப் பொங்கல், அதனால இன்றைக்கே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல், மாட்டுப் பொங்கல் உங்களுக்கு.
இரு இரு, இப்ப பாரு. வா வா தங்கம், என் தங்கமே, என் செல்லமே, எங்க பாசாமி என்னைய பார்த்து மாடுங்கிறாங்க. இதெல்லாம் நீங்க கண்டிக்கணும்.
இங்கே பாருங்க, புஷ் புஷ் குட்டி. இந்த குட்டி யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, கூட்டிகிட்டு போய் வச்சு நல்லா வளர்த்துங்க.
ஆ நான் நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
ஏன் கூ எத்தனை பேர்த்து வச்சு எப்படி சமாளிப்பீங்க?
என்னோட தங்கம். உனக்கு இது பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா?
ஏ பாப்பா, கொண்டு போய் அங்கே நான் போட்ட கோலத்தில் அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன் நடுவாண்ட. இங்கே பாரு, இங்கே பாரு, உச்ச அடிச்சுட்டாங்க.
பிடிக்கலையா? ஐயோ ஏய், நான் கஷ்டப்பட்டு கோலத்தை போட்டா அவங்க வீட்டுக்கு
எனக்கு கொஞ்சம் இல்லை, இந்தாண்ட வந்து அடிச்சு விட்டாங்கன்னா போயிருக்கோம்.
என்னாச்சு? அப்புறம் மிஞ்சி போயிரு.
மிஞ்சி தான் கரெக்டாக தீர்ப்பு சொல்லுவாள்.
நான் கஷ்டப்பட்டு கோலத்தை போட்டா
மிஞ்சி மிஞ்சி சொல்லுமா, எந்த கோலமா நல்லா இருக்கு? இல்லைன்னா நீ ஒரு கோலம் போடு சாமி. மிஞ்சி இப்போ போடுவா பாரு கோலம்.
போட்டு தங்கம் போடு.
எல்லாம் ஓடிட்டாங்க உள்ள. வண்டி எடுத்தோன்னு நல்லா ஓடிட்டாங்க. சரிங்க, பாய். அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். கமெண்டில் சொல்லுங்க, இந்த கோலம் நல்லா இருக்கா பாப்பா போட்ட கோலம், இல்லை நான் போட்ட கோலம் நல்லா இருக்கா?
ஃபைட்டு உள்ள போற ஃபைட் ஆகுது. இதுவா
பார்த்துட்டு சொல்லுங்க.
இதுவா குழந்தைங்க பால்வாடியில கொண்டு போய் விட்டு ஸ்லேட் பென்சில்ல ஏபிசிடி எழுதுமான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அதுங்க அதுல அப்போ வந்து ஒரு கிறுக்கு கிறுக்குமில்ல, அந்த கிறுக்கல் தான் இது.
ம் கிறுக்கலா?
ஆஹ் இதை பார்த்தா நான் கோலம் மாதிரியே தெரியுது.
கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரமாக உட்காந்து நான் யோசிச்சு போட்டான்.
எங்க எங்க என் லட்டு, என் லட்டு கூப்பிட்டு கேட்டா புட்டு புட்டு வைப்பான். அங்க பாரு, அவங்க வீட்டு முன்னாடி போட்டனாலே என்னமோ கோலம் நல்லா வந்திருக்கு இன்னைக்கு.
ம் ம்
இந்த கோலம் பாரு.
ம். ஒரு மணி நேரமாக யோசிச்சு எப்படி போடலான்ட்டு யோசிச்சு போட்டேன்.
இதோட இதோ இல்ல, இந்த கோலம் வருஷம் வருஷம் போடுற, இதை நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன்.
ம் ம்
நான் பிறந்து பதினெட்டு வருஷம் ஆகுது.
ம் ம்
நினைவு தெரிஞ்சதுல இருந்து எப்படியும் பத்து பன்னெண்டு வருஷம் எனக்கு தெரிஞ்சு இந்த கோலத்தை தான் நீ வருஷம் வருஷம் போடுற.
ம்.
இதுல பெறமையெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை போ.
கடைசியாக இப்படி கவுத்து புட்டிய பாப்பா.
ஆமா,
சரி, எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ம்.